ஏய் அவன் கடவுள் நான் இல்லைன்னு சொல்றான்யா, அவன் கடவுளே இல்லைன்றான் பெரியாரு, பெரியார் கட்சிக்காரன், அவன் ஏத்தாப்புல வந்தா காரி உருப்படாதுன்னு சொல்றது இல்ல. நல்லா தெரிஞ்சுங்க, இவன் நாஸ்திகன், இவன் வந்து கடவுளே இல்லைன்றான், எதுவுமே கிடையாது, எல்லாமே இயற்கைங்கிறான். அவன் வரான்பா ஏத்தாப்புல காரி உருப்படாம போயிடும்னு சொன்னா அதுல கூட ஒரு அர்த்தம் இருக்குதுங்களாம், கடவுளுக்கு எதிராக இருக்கிறான். மாறாக கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு பெண்ணு விதவியா இருந்தாங்கன்னா அந்த அம்மா வந்தா உருப்படாம போட்டு சொல்றது என்ன காரணம் அது? ஆனா எங்களை மாதிரி பகுத்தறிவாளர்கள் பெரியாரிஸ்டுகளுக்கு நீங்க எல்லாம் வெள்ளிக்கிழமையில சனிக்கிழமையில மாமிசம் சாப்பிடாம மீன் சாப்பிடாம இருக்கிறது எப்படி நன்மையா இருக்குதோ அது மாதிரி நீங்க வாஸ்து பாக்குறது எங்களுக்கு நன்மையா இருக்குது. அப்போ வாஸ்து பார்த்த ஒரு இடம் வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னா அந்த இடம் வந்து ஒரு இடம் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு மூவாயிரம் ரூபாய் போகுதுன்னு வச்சுக்கோங்க ஒரு இடத்துல, அதே இடத்துல இருக்கும், அதோட வசதியா இருக்கும். அது தெருக்கூத்தா இருக்குதுன்னு வச்சுங்க, தெருக்கூத்துன்னு நேரா தெருவுல குத்துற இடமா இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த வாஸ்து பிரகாரம் அந்த இடம் வந்து மூவாயிரம் விற்கிறது ரெண்டாயிரத்துக்கு விற்கிறாங்க. அப்ப யாரும் வாங்குறது இல்ல. நாங்க என்ன பண்றோம், எங்களுக்கு அப்பா மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு சொல்லி நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அதை வாங்கிக்கிறோம். அப்ப அதுவும் எங்களுக்கு லாபம். ஒரு மனிதன் அவனுக்கு தனிப்பட்ட முறையிலயோ பொது வாழ்க்கையிலயோ ஏதோ ஒரு விஷயங்கள்ல அவனுக்கு ஒரு பழக்கம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த பழக்கத்தின் காரணமாக முதலில் அவன் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு தொல்லை இல்லாம இருக்கணும். அது கூட இருக்கிறவங்களை அவமானப்படுத்தாம இருக்கணும், கூட இருக்கிறவங்களுக்கு தொல்லை இல்லாம இருக்கணும். அது நான் மூட பழக்கம் கெட்ட பழக்கம் மட்டும் இல்ல, குடிக்கிறது வரைக்கும் கூட சொல்றேன் நான். ஏதோ ஒரு பழக்கம் இருக்குதுன்னா அது கூட இருக்கிற தொல்லை பண்ணாம இருக்கணும். அதே போல இன்னொரு பக்கத்துல அது தன் உடல் நலத்தை பாதிக்காம இருக்கணும். அதே போல தன் பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடையாம இருக்கணும். அப்போ கூட இருக்கிறவங்களை அவமானப்படுத்தாம இருக்கணும், அவங்களுக்கு தொல்லை இல்லாம இருக்கணும், தன் உடல்நலை பாதுகாத்தா இருக்கணும், தன் பொருளாதாரத்தை மேம்படுத்துறதாவோ அல்லது பாதிக்காத இருக்கிற எந்த பழக்கமும் கெட்ட பழக்கம். கடவுள் நம்பிக்கை இல்லாத நாத்திகனோட கோயிலுக்கு வரலாம். மாறாக ஜாதியில வந்து நீ கீழவனா இருக்கிற என் கோயிலுக்கு நீ வராதுன்னு தடுக்கிற முறை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இன்னைக்கும் யார் பண்ணாத, நாங்களா பண்ணோம். வணக்கம். இன்னைக்கு என் கூட வந்து என்னுடைய நண்பர் நித்யானந்தம் வந்திருக்கிறாரு. இவர் வந்து திருவேற்காடு நகரப்பகுதியின் விவசாய அணி செயலாளர். அவர் என்கிட்ட சில சந்தேகங்கள் கேட்கணும்னு சொன்னாரு. சரி, அந்த சந்தேகத்தை கேளுங்க, நான் சொல்றேன் என்ன. அதனால இன்னைக்கு அவரோட வணக்கம் நித்யானந்தம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு கொள்கை இருக்கா இருக்குமா? இல்லை எதை நீங்கள் கடவுளாக நம்புறீங்க? இயற்கையா இல்லை செயற்கையை நம்புறீங்களா?
எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கிறதுனால தான் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. இப்போ கடவுள் நம்பிக்கை இருப்பது என்பது ஒரு கொள்கை அல்ல, அது ஒரு நம்பிக்கை. கொள்கை கடவுள் மறுப்பு தான் ஒரு கொள்கையா இருக்குது. நான் கடவுள் இன்னொன்று, நான் வளர்ந்த குடும்பத்துக்குள்ளார நீங்க சொன்னீங்கல்ல பாட்டம் பூட்டம் எல்லாருமே இந்துல வந்து நாங்களும் இந்துலேருந்து வந்தோம்லான்னு சொன்னீங்கல்ல, நானும் தீவிரமான இந்து குடும்பத்திலிருந்து ரொம்ப கடவுள் நம்பிக்கை உள்ள குடும்பத்திலிருந்து தான் வந்தேன். அது டிஃபால்ட். பிறக்கும் போது என் குடும்பம் வந்து இருந்த அந்த அமைப்பு முறை, அவங்களோட நம்பிக்கை, அவங்களோட இந்து நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, அது என் மேலேயே வந்தது. அது என் கருத்து கிடையாது, தலைமுறை தலைமுறை அவங்க கருத்து. அப்ப என் கருத்து என்னன்னா, எனக்குன்னு ஒரு கொள்கை உருவாகும் போது தான் என் மேல் இருக்கிற விஷயங்கள் நான் கொஸ்டின் பண்றேன். உங்களை மாதிரியே தான் நானும் கடவுள் நம்பிக்கையா இருந்தேன். நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிற காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது வழியில எங்கேயாவது ஒரு கோயில் தெரிஞ்சுன்னா டக்குன்னு செருப்பு கழட்டி விட்டு கும்பிடுவேன். செருப்பை நான் போட்டதவே கிடையாது. வழியார கோயில் இருக்குமா, கழட்ட போ செருப்பை போடலான்னு போகும்போது அடுத்த கோயில் வந்துடும். அவன் கும்பிட்டுக்கிட்டே போவேன். எப்படி ஒரு தீவிரமான பக்தராக தான் இருந்தேன் நான் பள்ளிக்கூட படிப்பு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து கூட. அதற்கு பிற்பாடு தான் கடவுள் மறுப்பு கருத்து, பெரியாரோட கருத்துக்கள் எனக்கு வந்து சேர்ந்ததுக்கு பிற்பாடு அவர் வந்து அவர் மேல ஒரு கோபம் வந்தது, என்ன இவ்வளவு மோசமா பேசுறாரு நம்ம கடவுள் நம்பிக்கை நம்பிக்கையெல்லாம் குறித்து அப்படின்னு வந்தபோது, நேர்மையா அதுக்கப்புறம் அவர் சொல்ற விஷயங்களை யோசிச்சு பார்த்தா சரியா தான் சொல்றாரு அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு மாறினேன். அவர் உண்மையை சொல்றாரு, எனக்கு எதிராக அவர் பேசல, என் நம் என்னோட நம்பிக்கைக்கு எதிராக அவர் பேசுறாரு தவிர எனக்கு எதிராக அவர் பேசல, மாறாக எனக்கு ஆதரவா பேசுறாரு, அது என் நம்பிக்கைக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்சதுக்கு பிற்பாடு தான் எனக்கு ஒரு கொள்கை உருவாகி அது கடவுள் நம்பிக்கை, கடவுள்னு ஒண்ணு இல்லை அப்படிங்கிற கண்ணோட்டத்துக்கு நான் மாறினேன். அப்போ கடவுள் சார்ந்த நம்பிக்கைகளில் எனக்கு என்ன நன்மை நடந்திருக்குது அப்படின்னு நான் யோசிக்கும் போது எனக்கு அது நன்மையெல்லாம் எதுவுமே நடக்கல. எனக்கு வந்து பல்வேறு விஷயங்கள்ல நான் முடிவெடுக்க முடியாம தயங்குறதும், ஒரு பிரச்சனையில வந்து நேரடியாக அதை அணுகுவதற்கு வந்து சிக்கலாக இருக்கும் போது நான் கடவுள் மேல பாரத்தை போட்டு ஒதுங்கி கொள்வதும் பல்வேறு சிக்கல்கள் இருந்தது. அது மட்டும் இல்ல, கடவுள் நம்பிக்கை சார்ந்து அது கட்டமைக்கப்பட்ட மற்ற மூட நம்பிக்கைகள், நம்ம நேரம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், கெட்ட நேரம், இதெல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் கடவுளை மையமா வச்சுட்டு அதை சுத்தி கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்ப அதுக்குள்ள என்னோட நேரங்கள் ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் வந்துட்டு வீணா போகுது நேரம். அப்ப ஞாயிற்றுக்கிழமையில காலையில யமகண்டம் பன்னெண்டு மணிக்கு, சாயங்காலம் நாலரைக்கு ஆறு ராகு காலம்னா அந்த நேரத்துல அந்த வேலையை பார்க்க கூடாது, இந்த வேலையை பார்க்க கூடாதுன்னு சொல்லி ஒரு நாள்ல என்னோட நேரத்தை சாப்பிடுறது கூடுதலாகி போச்சு. அது ஒரு அச்சமூட்டுவதாகி போச்சுங்கிறது போது அது எந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா கடவுள் அது நம்பிக்கை சார்ந்து இந்த நல்லது கெட்டதுங்கிற இந்த விஷயத்தோடு சேர்ந்து புழங்குதுன்னு ஒண்ணு வந்தது. சரி, இது கூட தனிப்பட்ட முறையில என் நேரத்தை வீணா போகுது, நல்லது கெட்டதுன்னு போறதுன்னு விட்டுருங்க. மாறாது இன்னொரு புறத்துல என்னவா மாறுதுன்னு பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்ல மனிதர்களை இழிவா பார்க்கவும் அது கற்றுக் கொடுக்குது. அப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு நல் ராகுகால யமகண்டத்துல போனா ஒரு காரியம் உருப்படாது அப்படிங்கிற கண்ணோட்டத்தின் மூலமே இவன் ஏத்தால வந்தாலும் காரியம் உருப்படாது அப்படின்னு வர்றது. அதுக்கப்புறம் இன்னொரு கட்டத்துக்கு அது எப்படி மாறுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தாய் ஒரு பெண் விதவை ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த அம்மா குறுக்க வந்தாங்கன்னா நல்ல காரியம் கெட்டு போயிடும், உருப்படாதுன்னு மாறும்போது எனக்கு ரொம்ப இது ரொம்ப மோசமான வடிவமா இருக்குது அப்படின்னு. அது எவ்வளவு மோசமா வடிவமா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெத்த தாய் இருக்கிறாங்க, அப்பா இறந்து போயிட்டாரு, அந்த அம்மா மட்டும் தனியா இருக்கிறாங்க. அந்த அம்மா தான் அந்த பையனை படிக்க வச்சு ஆளாக்குறாங்க. ஒரு ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்து ஒரு அப்பாவை வளர்த்து ஆளாக்க, ஒரு அப்பாவை ஒரு ஆணே ஒரு பையனை வளர்த்து ஆளாக்குறது ரொம்ப கஷ்டம். அப்போ ஒரு பெண்ணு வந்து வெறும் தனிமையா இருந்து ரெண்டு குழந்தைகளை அவங்க ஒரு விதவையா இருந்து அந்த அம்மா கஷ்டப்பட்டு குழந்தைகளை ஆளாக்கி முடிச்சதுக்கு பிற்பாடு அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த கல்யாணத்துல அந்த அம்மா வர முடியாது. இது எவ்வளவு பெரிய மோசடி இது. இது யாருக்கு இப்ப இதை வந்து கடவுள் இல்லைன்னு சொல்ற காரியமா? கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க ராகுகால யமகண்டம் நல்லது கெட்டதெல்லாம் சுத்தி போய் எங்க வந்து நிக்குதுன்னா, பெத்த தாயே கல்யாணத்துக்கு தன் பையன் கல்யாணத்துக்கோ தன் பொண்ணு கல்யாணத்துக்கு போய் நின்னா அது அமங்கலம் ஆயிடும், அது அபசகனம் ஆயிடும் நிப்பாட்டுறது. அதே மாதிரி பையன் எங்கேயாவது நல்ல வேலைக்கு கிளம்பி போனான்னா ஏத்தா போல தாய் உதவியா இருக்கிறவங்க வந்துட்டாலே அவன் காரியம் உருப்படாது அப்படிங்கிறது எவ்வளவு மோசமான வடிவத்துக்கு மாறுது. அதான் அடுத்த ஜாதிக்காரங்களை இழிவா பார்ப்பது, அதெல்லாம் கத்துக் கொடுக்குற விஷயமாவும் மதம் இருக்குது. சாதி ரீதியா அந்த அடுத்த கட்டமா என்ன சொல்றது, அந்த ஜாதிக்காரன் முன்னால வந்து ஆகாது, இந்த ஜாதிக்காரன் போய் அவனோட உறவு வச்சுக்கிட்டுனா அது நடக்காம போயிடும், இப்படிலாம் வர்றதை போக கடைசியில சொந்த பெற்ற தாய் குறித்தான இழிவான கண்ணோட்டத்தையும் அது கத்துக் கொடுக்கறதா இருந்ததுனால அதிலிருந்து நான் வெளியே வந்தது மட்டும் இல்லாம இது போன்ற நம்பிக்கைகளை கடைபிடிக்கிறவங்களுக்கு அது எதிராக இருக்கிற கண்ணோட்டத்துக்காக தான் நாங்க திரும்ப திரும்ப பேசுறோமே தவிர, அப்ப பெரியார் வந்து இந்த சொன்ன கருத்து எதற்காகன்னா, உங்களோட கடவுள் நம்பிக்கை உங்க சார்ந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு அது மகிழ்ச்சி தருது, உங்களுக்கு அது நன்மை தருது அப்படின்னா அது எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க கும்பிட்டுட்டு போலான்றாரு. மாறாக உங்க கடவுள் நம்பிக்கை உங்களோட அது முடிவதில்லை, அது அடுத்தவங்களை அவமானப்படுத்துது. கடவுள் நம்பிக்கை உள்ள இது போன்ற நம்பிக்கைகளை நம்புகிறவர்களே அது இழிவுபடுத்துது. நம்பாத எங்களை இழிவுபடுத்துறது பத்தி கடவுள் இல்லை. ஏய் அவன் கடவுள் நான் இல்லைன்னு சொல்றான்யா, அவன் கடவுளே இல்லைன்றான் பெரியாரு, பெரியார் கட்சிக்காரன், அவன் ஏத்தாப்புல வந்தா காரி உருப்படாதுன்னு சொல்றது இல்லை. நல்லா தெரிஞ்சுங்க, இவன் நாஸ்திகன், இவன் வந்து கடவுளே இல்லைன்றான், எதுவுமே கிடையாது, எல்லாமே இயற்கைங்கிறான். அவன் வரான்பா ஏத்தாப்புல காரி உருப்படாம போயிடும்னு சொன்னா அதுல கூட ஒரு அர்த்தம் இருக்குதுங்களாம், கடவுளுக்கு எதிராக இருக்க வரலான்னு. மாறாக கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு பெண்ணு விதவியா இருந்தாங்கன்னா அந்த அம்மா வந்தா உருப்படாம போட்டு சொல்றது என்ன காரணம் அது? அப்ப யார் இழிவு பண்றா? இன்னும் சொல்ல போனா கடவுள் நம்பிக்கை இல்லாத எங்களை கடவுள் நம்பிக்கை இருக்கிற நீங்க மதிக்கிறீங்க, கடவுள் நம்பிக்கை இருக்கிற உங்களை மாதிரி ஆட்களை தான் அவமானப்படுத்துற கான்செப்டா அது இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப பேசுறோமே தவிர எங்க நலன் சார்ந்தெல்லாம் பேசல. அதுல இருந்து வெளியே வந்ததுக்கு பிற்பாடு எனக்கு எவ்வளவு நேரம் கிடைச்சிருக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. பல்வேறு நேரம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது, நிறைய கூடுதல் நேரம் கிடைச்சிருக்குது. ராகுகால யமகண்டெல்லாம் எனக்கு ஞாபகத்திலே இருக்கிறது இல்லை. அப்புறம் சாப்பிட்றதுல வந்து உணவு சாப்பிட்றதுல இன்னும் எவ்வளவு வசதியா இருக்குது, நேரம் கிடைச்சிருக்குது, எனக்கு கூடுதலான பயணம் பண்றதுக்கு நேரம் கிடைச்சிருக்குது, நிறைய பேரை சந்திக்க முடியுது, இதெல்லாம் எனக்கு வாய்ப்பு, எங்கேயாவது போக முடியுது. எனக்கு எந்த நேரத்திலையும் இந்த ச இது எனக்கு ஞாபகமே இருக்கிறது இல்லை. அதனால எனக்கு கூடுதலாக சுதந்திரமாகவும் அது ம மன ரீதியான ஒரு சுதந்திரத்தை கொடுத்துருக்குது, கூடுதல் நேரம் கொடுத்துருக்கிறதுங்கிறது ஒண்ணு. அது மட்டும் இல்ல, உணவு சாப்பிட்றது இல்லை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சாப்பிடக்கூடாது, இன்னைக்கு புதுசா வியாழக்கிழமை ஒன்று வந்திருக்குது சாய்பாபா பக்தர்னு, வியாழக்கிழமை இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, இந்த வாரத்துல அன்னைக்கு சாப்பிடலாம், இன்னைக்கு ஒரு மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா சாப்பிடக்கூடாது, என்னைக்கு சாப்பிட்டாலும் அது தப்பு, உயிரை கொல்லக்கூடாது, நான் சாப்பிடக்கூடாதுன்னு அதுல ஒரு லாஜிக் இருக்குது, அது ஒரு நியாயம் இருக்குது. எனக்கு இல்லைங்க, நான் இந்த மாதிரி எனக்கு விலங்குகள் கொண்டு சாப்பிட்றது எனக்கு விருப்பம் கிடையாது, நான் சைவம்னு சொன்னா அதை நம்ம மதிக்கிறோம். நான் சைவம் சாப்பிடுவேன், ஆனா வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன், சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன், செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டேன், இன்னைக்கு கோயிலுக்கு போறேன் சாப்பிட மாட்டேங்கிறது இது போன்ற விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா. அது ஒரு வகையில பாத்தீங்கன்னா எங்களை மாதிரி கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நன்மையா இருக்குது, உங்களுக்கு தான் தீமையா இருக்குது. அது எப்படியா நம் நன்மையா இருக்குதுன்னா, நீங்க வெள்ளிக்கிழமை சாப்பிடாததுனால நீங்கெல்லாம் சாப்பிடாத அன்னைக்கு மீன் விலை எங்களுக்கு கம்மி விலையில கிடைக்குது. நாங்க போய் மீனை வாங்கி அன்னைக்கு வந்து பரவாயில்ல இவ்வளவு பேர் சாப்பிடாம இருக்காங்க, எனக்கு என்ன தோணுதுன்னா இவங்க பூரா நாளும் சாப்பிடாம இருந்தாங்கன்னா எங்களுக்கு இன்னும் கூடுதலா கிடைக்குமேங்கிற ஒரு கண்ணோட்டம் உருவாகுது பாத்தீங்களா. பல நன்மைகள் எங்களுக்கு கிடைக்குது உண்மையிலேயே, அதெல்லாம் நாங்க அனுபவிக்கிறோம். அப்போ ஒரு கடையில போய் மீன் வாங்க போகும்போது தான் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஓ இன்னைக்கு கூட்டம் கம்மியா இருக்கு, ஓ இன்னைக்கு அமாவாசையா அப்படின்னு எனக்கு தெரியுது. அப்ப அமாவாசை அன்னைக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு அட்வான்டேஜா இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்ப வாஸ்து ரீதியாக இடம் வாங்குறதுல பிரச்சனை வருது. அப்ப வாஸ்து ரீதியா இந்த இடம் வந்தா வியாபாரம் ஆகாது அப்படின்னு போயிடுது. இப்ப நாங்க ஏதாவது ஒரு வீடு கட்டணும்னு சொல்லும் போது வாஸ்து சமூகத்துக்கு தேவையில்லை, அது வந்து மக்களுக்கே மூடநம்பிக்கை தேவையில்லை, மனிதனையே இழிவுபடுத்தணும் போது இவங்க என்ன பண்றாங்க, லேண்டுக்கு போடுறாங்க.
என்ன பண்றாங்க, லேண்டுக்கு போட்டால் குடும்பம் உருப்படாது, விருத்தி ஆகாது, நோய் வரும், அது வரும், இது வரும், அந்த மூளை இந்த மூளை, கக்கூஸ் இருக்க வேண்டிய இடத்துல சமையல் ரூம் வைக்கிறது, சமையல் ரூம் இருக்க வேண்டிய கக்கூசை வைக்கிறதுங்கெல்லாம் மாறிலாம் வைக்கிறாங்க. அப்படிலாம் வச்சும் பிரச்சனைகள் வரதான் செய்யுது. அப்ப வாஸ்து பிரகாரம் கட்டி முடிச்சதுக்கு பிற்பாடு வீட்டுல திருடு நடக்குது, மரணம் நடக்குது, கொள்ளை நடக்குது, நஷ்டம் ஏற்படுது. அப்ப அதை எப்படி ரெக்கவர் பண்றாங்கன்னா வாஸ்து சரியில்லை, சரியா பார்க்கல அப்படின்னு திருப்பி அது அது மாதிரியான திருப்பு திரும்ப அதிலிருந்து வெளியே வருவதற்கு பதில் மாறாக அதிலே உளறுகிற ஒரு விஷயமா மாறுது. இந்த வாஸ்துவை எல்லாரும் பார்க்கறது சமூகத்துக்கு அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குதுங்கிறத நாங்க சொல்றோம். ஆனா எங்களை மாதிரி பகுத்தறிவாளர்கள் பெரியாரிஸ்டுகளுக்கு நீங்கெல்லாம் வெள்ளிக்கிழமையில சனிக்கிழமையில மாமிசம் சாப்பிடாம மீன் சாப்பிடாம இருக்கிறது எப்படி நன்மையா இருக்குதோ அது மாதிரி நீங்க வாஸ்து பார்க்கறது எங்களுக்கு நன்மையா இருக்குது. அப்போ வாஸ்து பார்த்த ஒரு இடம் வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னா அந்த இடம் வந்து ஒரு இடம் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு மூவாயிரம் ரூபாய் போகுதுன்னு வச்சுங்க ஒரு இடத்துல, அதே இடத்துல இருக்கும், அதோட வசதியா இருக்கும். அது தெருக்குத்தா இருக்குதுன்னு வச்சுங்க, தெருக்குத்துன்னு நேரா தெருவுல குத்துற ஒரு இடமா இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த வாஸ்து பிரகாரம் அந்த இடம் வந்து மூவாயிரம் விற்கிறது ரெண்டாயிரத்துக்கு விற்கிறாங்க. அப்ப அதுவும் வாங்குறது இல்லை. நாங்க என்ன பண்றோம், எங்களுக்கு அப்பா மூவாயிரம் இடம் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு சொல்லி நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அதை வாங்கிக்கிறோம். அப்ப அதுவும் எங்களுக்கு லாபம் தான். இன்னும் சொல்ல போனா உங்க மூட நம்பிக்கையை எதிர்ப்பதனால் எங்களுக்கு லாபம் தான் கிடைக்குதே தவிர அதனால எங்களுக்கு நஷ்டம் இல்லை. நஷ்டம் அடைவது எல்லாமே அதை கடைபிடிக்கிறவங்க தாங்கிறத நமக்கு திரும்ப திரும்ப சொல்றோம். எதை நாம் கடைபிடித்தாலும் ஒண்ணு சிம்பிளா நான் சொல்றேங்க, வாழ்க்கையில நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம்னு ஒண்ணும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் அவனுக்கு தனிப்பட்ட முறையிலையோ பொது வாழ்க்கையிலையோ ஏதோ ஒரு விஷயங்கள்ல அவனுக்கு ஒரு பழக்கம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த பழக்கத்தின் காரணமாக முதலில் அவன் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு தொல்லை இல்லாம இருக்கணும். அது கூட இருக்கிறவங்கள அவமானப்படுத்தாம இருக்கணும், கூட இருக்கிறவங்களுக்கு தொல்லை இல்லாம இருக்கணும். அது நான் மூட பழக்கம் கெட்ட பழக்கம் மட்டும் இல்லை, குடிக்கிறது வரைக்கும் கூட சொல்றேன் நான். ஏதோ ஒரு பழக்கம் இருக்குதுன்னா அது கூட இருக்கிற தொல்லை பண்ணாம இருக்கணும். அதே போல இன்னொரு பக்கத்துல அது தன் உடல் நலத்தை பாதிக்காம இருக்கணும். அதே போல தன் பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடையாம இருக்கணும். அப்போ கூட இருக்கிறவங்களை அவமானப்படுத்தாம இருக்கணும், அவங்களுக்கு தொல்லை இல்லாம இருக்கணும், தன் உடல்நலை பாதுகாத்தா இருக்கணும், தன் பொருளாதாரத்தை மேம்படுத்துறதாவோ அல்லது பாதிக்காத இருக்கிற எந்த பழக்கமும் கெட்ட பழக்கம் இல்லைங்கிறது என்னோட அபிப்பிராயம். நீங்க என்ன வேணுமா பண்ணீங்க, அது கடவுள் பேர்ல பண்ணீங்க, கடவுள் இல்லைன்னு பண்ணீங்க, எது வேணாலும் பண்ணீங்க, ஆனா அது அப்படி இல்லைங்கிறது தான் சமூக பிரச்சனையாக இருக்குதுங்கிறதுனால தான் நாங்க திரும்ப திரும்ப பேசுறோம். ஒருவேளை இதையெல்லாம் கடைபிடிக்கிறதுனால ஓஹோன்னு வந்துரும்னு சொன்னா அதை நீங்க கடைபிடிச்சு நல்லா இருங்கப்பான்னு தான் நாங்க சொல்லுவோமே தவிர நல்லா இருக்காதீங்கன்னு சொல்ல மாட்டோம். மாறாக இது தடங்களா இருக்குது. இந்த வந்து குறைந்தபட்சங்க இறை நம்பிக்கை இருப்பவர்களுக்கு கோயில்ல போய் சாமி கும்பிடுறதுக்கு அனுமதி இல்லையா? என்ன சொல்றேன், கடவுள் இல்லைன்னு சொல்றவன கோயில் உள்ள உடமா விடமாட்டேன்னு சொல்லு, பிரச்சனை இல்லை. மாறாக கடவுள் நம்பிக்கை இல்லாத நாத்திகனோட கோயிலுக்கு வரலாம். மாறாக ஜாதியில வந்து நீ கீழவனா இருக்கிற என் கோயிலுக்கு நீ வராதுன்னு தடுக்கிற முறை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? என்னைக்கும் யார் பண்ணாத, நாங்களா பண்ணோம். அப்ப அதை யார் கேள்வி கேட்கணும்? கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, கடவுள் நம்பிக்கையாக இருக்கிற சாமியார்கள், சங்கராச்சாரிகள், அல்லது இன்னைக்கு கட்சி நடத்துற பிஜேபிக்காரன், அது எப்படியா இந்து கடவுளை கும்பிடுறாவனா நீ உள்ள விட மாட்டியா உடியான்னு சொல்லணும்ல. அவன் சொல்லாத போது அங்க யார் கேட்கறா? கடவுள் இல்லைன்னு சொல்ற நாங்க தான் வந்து கேட்கறோம். அப்ப நீ தான் கடவுள் இல்லைன்னு சொல்றியா? அப்பதான் நீங்க கேட்கிற கேள்வி இப்பதான் கேட்கறாங்க. நீ தான் கடவுள் இல்லைன்னு சொல்றியா, உனக்கு தான் வந்து எங்க மாத்தலன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா இந்த வேற்றுமையை பாதுகாக்கிறதுக்கு. நான் கடவுள் இல்லைன்னு சொன்னதுக்கு காரணமே இதுதான்.
அப்ப அங்க நடக்கும்போது நீங்க யாரும் கேட்காத போது நாங்க என்ன பண்றோம், கோயில்ல அனுமதிக்கு மறுக்கப்பட்ட மக்களுக்கு கோயில் உள்ள விடணும்னு சொல்றோம். விதவையா இருக்கிற பெண் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னா வரணும்னு சொல்றோம். மாதவிலக்கான சமயத்துல பெண்கள் கோயிலுக்கு போனா தீட்டாடுன்னு சொன்னா பெண்கள் அனுமதிக்கணும்னு சொல்றோம். நீ தான் அர்ச்சகரா இருக்கணும், மத்தவன் அர்ச்சகரா பண்ணா நான் சாமிக்கு தீட்டாடுன்னு சொன்னா எல்லா காரரும் அர்ச்சகர் ஆக்கணும்னு நாங்க சொல்றோம். அப்ப இந்த ரைட்ஸ் எல்லாம் நாங்க தான் பேசுறோம். இன்னும் சொல்ல போனா இறை நம்பிக்கையாளர்களா இருக்கிற தீவிரமான பக்தர்களுக்கான சுயமரியாதையும் அவர்களுக்கான வழிபாட்டு உரிமையும் கூட கடவுள் இல்லைன்னு சொன்ன நாங்க தான் வாங்கி கொடுத்துருக்குறோம்.